சிம்பிளாக டேஸ்ட்டாக chicken thoran எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரளா ஸ்டைல் ரெசிபி. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் பொரியல் மாதிரி தான் தோரன் அப்படிங்கிறது. அது சிக்கனில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியமே இல்லை, ஆனால் வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். இதில் வந்து தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து தேங்காய் தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். ஸோ வெங்காயம் இஞ்சி பூண்டை நீங்கள் வந்து அரைச்சி கூட போடலாம். இப்போது chicken chicken வந்து ஒரு ஹாஃப் கேஜி போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் போன்லேயும் பண்ணலாம், இல்லை போன்லெஸ் சிக்கன்லேயும் பண்ணலாம். இதில் தேவையான மசாலா பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணியை ஊற்ற வேணாம். நீங்கள் மண் சட்டியில் பண்ணும்போது தண்ணியை ஊற்றாமல் பண்ணலாம். பட் ஆனால் நமக்கு chicken வந்து ஒரு சில chicken வந்து சாஃப்டாக இருக்காது. அந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கணும். இதெல்லாம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா கலர் மாறினதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். நம்ம அப்பப்போ நம்ம வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வேக வைப்போம். இதில் chicken வேணும்னா சோயா, பன்னீர், உருளைக்கிழங்கு எது வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்கலாம். இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நம்ம தேங்காயை வந்து ரெடி பண்ணோம். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொடி, மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம ஃபைனல் ஸ்டேஜில் தான் இதை வந்து ஆட் பண்ணுவோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த தேங்காயை நம்ம ரோஸ்ட் பண்ணி கூட போடலாம். நல்லா ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணி. இப்போ பாருங்கள், நமக்கு chicken நல்லா வெந்துக்கிட்டே இருக்குது. இது தண்ணியெல்லாம் பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக வரணும். ஸோ அது வரைக்குமே நம்ம வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. அது குக் ஆனதுக்கப்புறம் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் பெப்பர் தூள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், கறிவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய், துருவன தேங்காயும் போட்டு இதில் உப்பும் போட்டுடணும். நீங்கள் கடைசியாக உப்பு போட்டிங்க அப்படின்னா சிக்கனுக்கு வந்து எடுக்காது. ஸோ இதெல்லாமே போட்டதுக்கப்புறமா நல்லா நம்ம வந்து வதக்கணும். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், இன்கேஸ் உங்களுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா. இப்போ மூடி வச்சிடலாம். அந்த தேங்காயோட ஃப்ளேவர்லாம் கண்டிப்பாக சிக்கனில் இறங்கணும். அதுக்கப்புறமா நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ், அதுக்கப்புறம் மில்லட்டுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்க இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஆயில் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன்.
ஜஸ்ட்டு ரைஸ் இதை மட்டும் சாப்பிட்டிங்கனாவே ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். அவ்வளோ ப்ரோட்டீன் அதிகமாக உள்ளது. இது வந்து நீங்கள் ப்ரெட்டில் வச்சு கூட சாப்பிட்லாம். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையும் கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரெசிபி பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா என்ன சேர்க்கலான்னு நீங்கள் சொல்லலாம்.